தோழமைகளை எவ்வளவு ஆனந்தம் இந்த கரடி வாயினுக்கு அப்படிங்கிற மாதிரி சில பேர் திட்டமிட்ட பொய்ச்செய்திகளை பரப்புகிறாங்க போல் அதை அறியாமல் பலர் பகிர்ந்து விடுகிறார்கள் அப்படிப்பட்ட ஒரு மூணு செய்திகளை பார்ப்போம் கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த அப்பாவிகளான முப்பத்தொம்பது பேர் அதன் பிறகு ஒருவர் மொத்தம் நாற்பது பேர் இவர்களுக்கு பிரேத பரிசோதனையும் உடற்குராயும் நடைபெற்ற போது எப்படி இரவில் பிரேத பரிசோதனை செய்ய முடியும் இரவு நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே பிரேத பரிசோதனை செய்யக்கூடாது ஏன்னா விதிமுறைகள் இருக்கு ஏன்னா பல பல இணையதளங்களிலும் வலைதளங்களிலும் செய்திகள் பரப்பப்பட்டு வருகின்றன ரெண்டாயிரத்து இருபத்தொன்னாவது வருஷம் நவம்பர் மாதம் பதினைஞ்சாந்தேதினு மத்திய ஒன்றிய அரசின் சுகாதாரத்துறை சில அலுவல் குறிப்பை வெளியிட்டாங்க இரவு நேரங்களில் பிரேத பரிசோதனை செய்யலாம் அப்படின்னா அதுக்கு சில விதிமுறைகளையும் வகுத்திருந்தாங்க இதுல மருத்துவமனையில் உடல் குறைவு பிரேத பரிசோதனை செய்ய அதற்கான கட்டமைப்பு வசதியா வசதி இருந்தாலே போதுமானது இரவுலயும் பிரேத பரிசோதனை உடல் உடற்குறாய்வு செய்யலாம் அப்படின்னும் மற்றொன்று சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் நிலை ஏற்பட்டால் இரவிலும் பிரேத பரிசோதனை செய்யலாம் அப்படின்னா அதுல கூறப்பட்டிருக்கு ஆனால் இப்போது வலைதளங்கள் பரப்பப்பட்டு வருவதோ இரவில் வந்து பிரேத பரிசோதனை செய்யக்கூடாது எப்படி தமிழக அரசு செய்தது அப்படின்னு பரப்புகிறாங்க இரவில் செய்யலாம் என்பது தான் சூழ்நிலைக்கு போல் இரண்டாவதாக பார்த்தோம்னா அதே போல் முதலமைச்சர் அவர்கள் வந்து சிரித்த முகத்தோடு செந்தில் பாலாஜிக்கு கை குலுக்குவது போன்ற கரூருக்கு அவர் செல்லும்போது சிரித்த முகத்தோடு சென்றதாகவும் விடைபெறும் போது செந்தில் பாலாஜிக்கு கை கொடுத்து சிரித்த முகத்தோடு விடைபெற்றதாகவும் ஒரு போட்டோ பரப்பப்பட்டு வருகிறது அந்த புகைப்படமும் பழசு அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் சென்னையில் முதலமைச்சர் அவர்களை செந்தில் பாலாஜி அவர்கள் சந்தித்த போது எடுக்கப்பட்ட பழைய புகைப்படம் அதுவும் தவறான தகவல் மூன்றாவதாக பார்த்தோம்னா திரு பேருந்து நிலைய ரவுண்டான இருக்குது அடுத்ததாக வந்து லைட் ஹவுஸ் ரவுண்ட் ஆனான்னு இன்னொன்று இருக்கு இதுல வந்து அனுமதி கேட்டதாகவும் அதிமுக எம்பி இன்பதுரை அவர்கள் கூறியிருந்தார் ஆனால் வந்து தாப்காவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி ஒதுக்கப்பட்ட இடம் என்பது புறத்த இடத்த தான் ஒதுக்கி கொடுத்தாங்க அனுமதி மற்ற இடங்கள்ல கொடுக்கல அதே இன்பத்துறை எம்பி அவர்கள் கேட்குறாரு முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் பேருந்து நிலைய ரவுண்டான ஒதுக்கி கொடுத்துருக்கீங்க ஆனால் தாவேக்கா கேட்ட பேருந்து நிலைய ரவுண்டானாவை ஏன் ஒதுக்கி தரவில்லை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு அதோட தனது வலைதள பக்கத்திலையும் போட்டிருக்காரு தொடல அவர் சொல்வது போய் உண்மைக்கு மாறான தகவல் தாவக்கா கேட்டது லைட் ஹவுஸ் ரவுண்டான முதல்வரும் துணை முதல்வரும் சென்ற இடம் வந்து பேருந்து நிலைய ரவுண்டான இரண்டும் வெவ்வேறு இடம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் தாவேக்கா பேருந்து நிலைய ரவுண்டான கேட்கவில்லை என்பதும் உண்மை இந்த மூன்று செய்திகளை ஃபேக்ட் செக் பண்ணி அறிவிச்சிருக்காங்க அதனால் செய்திகளை தவறாக பரப்பிவிட வேண்டாம் செய்து விட வேண்டாம் அது தண்டனுக்குரிய குற்றம் ஒரு நேரம் இல்லாத போது ஒரு நேரத்தில் நமக்கே அது ஆபத்தாக வந்துவிட போது தோழமைகளை கவனமாக இருங்கள்